life தமிழ் செய்திகள். Saregamapa நிகழ்ச்சி தொடர்பாக பல பேராலும் அங்கலாய்க்கப்படுகின்ற ஒரு பாடகராக பாலமுருகன் கூறப்படுகின்றார். பாலமுருகன் தனது திறமையை அவரின் இனிமையான குரலினால் பாடி அசத்துகின்றார். Saregamapa நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பாலமுருகன் தனது திறமையின் வெளிப்பாடாக அந்த பாடலை பாடி அசைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை அவர் மிகவும் நுட்பமாக பயன்படுத்தக்கூடிய ஒருவர் என்றும் கூறப்படுகின்றது. பாலமுருகன் இவ்வாறு பாடுவாரா என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். அவருக்கு அந்த குரல் வன்மை இருக்குமா என்றும் கேள்விகள் பலவரும் எழுப்பியிருந்தார்கள். அங்கிருக்கின்ற நடுவர்களுக்கே ஆச்சரியமான ஒரு குரலில் அவர் பாடி அசத்தி வருகின்றார். பாலமுருகன் தற்பொழுது Saregamapa நிகழ்ச்சிக்கு வந்ததும் பலராலும் கரகோஷம் வழங்கப்பட்டு வரவேற்கப்படுகின்றார். இந்தியாவில் பாலமுருகனின் பாடலை கேட்பதற்காக பல ரசிகர்கள் உருவாகியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சிக்கு பாலமுருகனும் ஒரு சிறந்த பாடகராக உருவாகியிருப்பது Saregamapa நிகழ்ச்சி மூலம் அவர் பிரபல்யம் பெற இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் Zee Tamil தொலைக்காட்சியை பார்ப்பதனூடாக Saregamapa நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பாலமுருகனின் பெருமை உயர்ந்திருப்பதாகவும் கூறப்பட்டிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். எதிர்காலத்தில் பாலமுருகன் Saregamapa நிகழ்ச்சியில் எவ்வளவு தூரம் பிரயாணிக்கிருக்கின்றார் என்பதுவே ரசிகர்களின் கேள்வியாக இருக்கின்றது.